ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். லைக் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். சின்ன தம்பி சேனலுக்கு வந்தால் அனைவருக்கும் இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். சின்ன தம்பி சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணிக்கிங்க. இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், ஹலோ, வாங்க. இரவு வணக்கம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் வந்து உதவி செய்கிறீங்க. சேனல் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சேனலை லைக் பண்ணிக்கிங்க. நான் லைவ் முன்னாடியே போடணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. ஏன்னா சிஞ்சுமா போட்டிருந்த ஒரு குட்டியும் செத்து போச்சு. அதனால் லைவுக்கு வர முடியல எனக்கு. அதான் கொஞ்சம் லேட்டாக போடுவோன்னு பார்த்தா அப்பயும் எனக்கு சரியாக வரல. பெத்த பிள்ளைக்காக வளர்த்த பிள்ளைய பறி கொடுத்துட்டேன். வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு, வச்சுருந்தேன் பத்திரமா. பையன் வீட்டுக்குள்ளே நாய் வச்சுருந்தா வரக்கூடாது, வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் காலையில் தான் இல்லையே காலையில் தான் எடுத்து போட்டு போனேன். எல்லாத்தையும் வெளியில் போட்டுட்டு கதவை பூட்டிட்டு போயிட்டேன் வேலைக்கு. நாலு மணியை போல் வந்து பார்த்தேன், இல்லை இறந்து போச்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு லைவ் போட மனசே இல்லை. ஏன்னா நான் அழுதுகிட்டே இருந்தேன் இவ்வளோ நேரம். நம்ம ரெகுலராக போடணும்னு இது பண்ணிவிட்டு நம்ம ஒரு நாளைக்கு போடாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் சரி நான் லைவ் போட்டேன். இப்போ சாரிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து எல்லா செலவு எல்லா பராமரிப்புமே நான் தான் பண்ணேன். லைவு போடலை, வந்து வீடியோவில் நம்பர் போடலை, எதுவும் பண்ணலை. முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான் நான் இப்போ வந்து இப்போ நம்பர் போட்டேன், லைவுக்கு வரேன். உங்களால் கொடுத்து உதவி செய்ய முடிகிறவங்க என் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியாதவங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வாயில்லாத ஜீவனுங்களுக்காக மனம் இறங்கி உதவி செய்யுங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சாரிங்க, நான் அழுவக்கூடாது தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அது தானாகவே அழுக வந்துடுது. வந்து பார்த்தா அப்படியே ரத்த வெள்ளத்தில் கிடந்துச்சு, செத்து போய். எனக்கு மட்டும் ஏன் தான் எந்த சந்தோஷமுமே நிலைக்க மாட்டுதுன்னு தெரில. அழுதுகிட்டே இருந்தேன். அதனால தான் நான் முன்னாடியே லைவ் போடலை. சாரிங்க, நான் அழுவக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் அழுகு வந்துடுது. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கம்மா பிள்ளைலாம் எங்கே? என்ன பாப்பாலாம் எங்கே போனா? ம் ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மதிய இரவு வணக்கம். மத்தியான நேரத்தில் போட்டு போட்டு அப்படியே வருது. நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? நாங்கள் இன்னும் சாப்பிடல. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டேன். நான் வந்து ஒரு அஞ்சு மணி எப்படியே வச்சுட்டேன். நான் இன்னும் சாப்பிடல. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணிக்கிங்க. இந்த வாயில்லாத ஜீவனுங்களுக்காக அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. என் மெசேஜ் காட்ட மாட்டுது, என்னன்னு தெரில. சாரிங்க, எங்கள் சத்த பேச முடியல. நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அநேகர் சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த பிள்ளைங்களுக்காக அநேகர் உதவி செய்கிறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உதவி செய்ய முடியாதவங்க வந்து தயவுசெய்து இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிக்கிங்க. சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது அஞ்சு ரூபா பத்து ரூபான்னா கூட அது அவங்களோட பால் செலவுக்கு, அது வந்து தடுப்பூசி போட அதுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கும். சாப்பாடு செலவுனா சாப்பாடு செலவு நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் வந்து மற்றவங்க மேலே பாரத்தை ஏற்ற முடியாது. அதனால் தயவுசெய்து வந்து இது சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த கருத்தடைக்கும் தடுப்பூசிக்கும் மட்டும் நீங்கள் உதவி செஞ்சால் போதும். அதோட அதுலேருந்து எனக்கு ஒரு ரூபா கூட எனக்கு கூட நீங்கள் எதுவும் தர வேண்டாம். நான் வந்து எவ் எவ்வளோ கருத்தடைக்கு எவ்வளோ வருது, நான் வந்து தடுப்பூசி எவ்வளோ வருதுன்னு சொல்கிறேன். அது மட்டும் கொடுத்தா போதும். அவங்களோட சாப்பாடு செலவு ஃபுல்லாக நான் ஏற்றுக்குவேன். நான் வந்து இப்போ வண்டிக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து அவங்களோட சாப்பாடு செலவெல்லாம் நான் பார்த்துக்குவேன். எனக்கு வந்து தடுப்பூசி போடவும் கருத்தடை பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் தயவுசெய்து உதவி செஞ்சால் போதும் எனக்கு. அது கருத்தடை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எந்த உதவியும் நீங்கள் நான் கேட்க மாட்டேன். சேனலில் நம்பரும் போட மாட்டேன். மெயினாக வந்து தடுப்பூசிக்காகவும் கருத்தடைக்காகவும் தான் நான் வந்து நம்பர் இப்போ என் சேனலில் போட்டிருக்கேன். தயவுசெய்து உதவி பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வர்றாங்க, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்றாங்க. அதே போல் லைன்லையும் இருக்க மாட்றாங்க. வந்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. நாய்க்குட்டி தானே அப்படின்ட்டு போயிடுறாங்க போல், என்னென்னு தெரில. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அநேகர் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
பார்க்குறாங்க, ஆனால் பார்த்துட்டு ஓடிடுறாங்க. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக அநேகர் வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க. அநேகர் வந்து உதவி பண்ணுறீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு மெசேஜ் காட்ட மாட்டுது. வராங்க, வந்து வந்து ஓடிடுறாங்க. அதோட நான் லைவ் போட வேண்டாம்னு நினச்சேன். என்ன? ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணிக்கிறேங்க, மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு மெசேஜ் காட்ட மாட்டுது. லைவ் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். தயவுசெய்து வந்து சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கிறேங்க. எங்கம்மா பிள்ளையெல்லாம் காணும்? ம் லட்சுமா, எங்கம்மா பிள்ளையெல்லாம் காணும்? ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வெள்ளச்சி மட்டும்தான் இங்கே படுத்திருக்கா. இன்னும் பிள்ளையெல்லாம் காணோம். ஐயோ, என்கிட்ட தங்க கட்டியெல்லாம் எங்கே படுத்து கிடக்கு பாருங்க. ஆளுக்கு ஒரு ஸ்டெப்பில் படுத்து கிடக்காங்க பாவம். ஏன்டிம்மா இங்கே படுத்திருக்கீல, கீழே விழுவுறதுக்கா? ம் இங்கே இருங்க, அப்படியே வரைச்சே தெரியுதா படிக்கட்டில்? சின்ன குட்டியெல்லாம் எல்லாம் அதில் படுத்திருக்கு. சிஞ்சி மகன் தான் இன்னைக்கு இறந்து போயிட்டான்.
நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். யாரோ ஒரு ஆள் கம்பெனிக்காக இருக்குது, கம்பெனிக்காக இருக்காங்க. ரொம்ப நன்றி. நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கேன். அநேகர் வர்றாங்க, லைக் பண்ண மாட்றாங்க. அதோட வந்து பே பார்த்துட்டு போயிடுறாங்க. என்ன நாய்க்குட்டி தானே அப்படின்ட்டு போயிடுறாங்க நிறைய பேர். யாரோ ஒரு நபர் மட்டும் கம்பெனிக்கு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப thanks. யாருன்னு தெரில, ஆனால் மெசேஜ் காட்ட மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அது போதும். Hi hello, hi hello, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. லைவுக்கு புதுசாக வரவங்களா, இல்லை இப்போ தான் புதுசாக வரீங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்தவங்களா? சேனலை லைக் பண்ணிக்கிங்க. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். கமெண்டு மெசேஜ் காட்ட மாட்டேது, என்னன்னு தெரியல. நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அந்த வாயிலா ஜீவன்களுக்காக அநேகர் வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அநேகர் கொடுத்து உதவி பண்ணுறாங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கருத்தடைக்காக சொல்லியிருந்தேன். கருத்தடைக்கு மட்டும் ஒன்றும் கருத்தடைக்கு எந்த உதவியும் கிடைக்கல. அடுத்த ஜூனில் வந்து இருபத்தஞ்சாந்தேதி கருத்தடை பண்ண சொல்லியிருக்காங்க. ஆ அன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. பதினெட்டாந்தேதி வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பாங்களாம், அதுக்கு வர சொல்லியிருக்காங்க. பாவங்க, ஏற்கனவே பட்டு எட்டு குட்டி போட்டு சே நாலு குட்டி செத்து போச்சு. அப்போ சிஞ்சு நாலு குட்டி போட்டு மூணு குட்டி செத்து போச்சு, ஒரு குட்டி தான் இருந்துச்சு. அதையாச்சும் காவந்து பண்ணிடலான்னு பார்த்தேன், அதுவும் இன்னைக்கு செத்து போச்சு. இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து வண்டிக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் இப்போ, இல்லைன்னா நான் வீட்டில் இருந்தேன்னா பிள்ளைகளை பத்திரமா பார்த்துட்டு இருந்திருப்பேன். வண்டிக்கு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக வண்டிக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். வந்து பார்க்குறேன் இறந்து போயிட்டான். அதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யாரோ ஒரு நபர் வந்து கம்பெனிக்காக இருக்காங்க போல். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். லைவுக்காக லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை லைக் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள்.
நாங்கள் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் படுத்துருச்சு. நல்லா காற்றடிக்குது இப்போ தான். கொஞ்சம் நல்லா காற்றடிக்குது. சரி, மத்தியானம்லாம் பாவம் பிள்ளைங்களாம் இன்றைக்கி ரொம்ப வாடி போயிருப்பாங்க. ஆனால் எல்லாரையும் இத்தனை நாள் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. எல்லாரையும் வெளியில் விட்டு கதவை சாத்திட்டேன். அதனால் அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க இன்னைக்கு. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க, கொஞ்சம் காற்றடிக்கிறனால. என்னம்மா பண்ணுறீங்க? தூங்குறீங்களா? விளாட்றீங்களா? தம்புங்க, சின்ன தம்புங்க. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணிக்கிங்க. அந்த வந்துட்டு ஓடியே போயிடுறாங்க ஒரே ஓட்டமாக. தம்பு.